ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ஸ்லீவ் வந்து எனக்கு ஷார்ட் ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க அளவு ப்ளவுஸு. ஆனால் இதை வந்து எனக்கு த்ரீ ஃபோர்த்துக்கும் கொஞ்சம் கம்மியாக எனக்கு வந்து நீளம் வச்சுருங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து மொத்தம் ஒம்பது இன்ச் வச்சுருக்கேன். ஷார்ட் ஸ்லீவ்லேருந்து எப்படி நம்ம மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். இது மாதிரி அளவு ப்ளவுஸை கரெக்டாக ஷோல்டரில் மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸோ நம்ம ஆம் ஹோல்லேருந்து கரெக்டாக லைன் போட்டிங்க அப்படின்னா நம்ம ஸ்லீவில் கீழே வந்து சுற்றளவும் நம்மளுக்கு கிடைக்கும். சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச் வருது இவங்களுக்கு. மேலே நம்ம எப்பயும் போல் ஸ்லீவ் மார்க் பண்ணிவிட்டு குடஞ்சி கட் பண்ணி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். நான் வந்து கட் பண்ணும்போது சைடில் வந்து அந்த லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், தையலுக்கான அளவு நான் கட் பண்ணலை. ஏன் அப்படின்னா ஆம் ஹோல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றேகால் இன்ச் அளவுக்கு தான் இருக்குது. ஸோ நம்ம தைக்கும்போது பத்தும் பத்தாமல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து தைச்சதுக்கப்புறம் மீதி உள்ள கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். நான் அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ண இடத்துல நான் கட் பண்ணலை. நீங்கள் இதை தைச்சதுக்கப்புறம் மீதி உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம ஸ்லீவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. குடஞ்சும் கட் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.